தங்கி நாங்கள் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இனி வலிக்கிட போகிறோம்.
This is my card, you can.
இந்த
Tamil Bros அன்பு பரிசு இது. நான் யாழ்ப்பாணம் போக விடுது இல்லைன்னு
4:30 போல புட்டுக்கண்டு பெரிய ஒரு சத்தம் கேட்டு இது அனுராதபுரத்துல நிலநடுக்கம் வந்திருக்கண்டு.
இனி ஓடுறது சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டான்.
சேஃப் இல்லை உண்மை சொல்ல போனா என்ன
இப்போ நாங்கள் நேற்று இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ரூம் எடுத்து நாங்கள் எடுத்து நின்று நாங்கள் நல்ல ரூம், கிட்டத்தட்ட ஏசி ரூம் எடுத்துட்டோம். நாங்கள் நினச்சி நாங்கள் இங்கால கிளைமேட் வந்து வெக்கையாக இருக்க மாட்டோம். ஆனால் கிளைமேட் வந்து சரியான கூலாக இருக்குது. நாங்கள் ஏசி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அப்படியே நிப்பாட்டிட்டோம். இப்போ காலம்புற ஒரு டீ இந்த கிளைமேட்டுக்கு அதோட இந்த இடத்தையும் அப்படியே காட்டிட்டு இன்றைக்கு தான் கடைசி நாள். எப்படியாவது இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் போயே ஆகணும். அந்த மோடிஃபிகேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கு இங்கேருந்து வந்து யாழ்ப்பாணம் வெளிக்கிட போகிறோம். இங்கே தான் வந்து நாங்கள் தங்கி நாங்கள் பாருங்கள் அப்படி இருக்கு, நல்ல குளிர்மையாக இருக்குது. அவ்வளோ அந்த மரங்களுக்கு மேலெல்லாம் பனியாக தான் இருக்கா. இந்த குருவிகள் அந்த சத்தமெல்லாம் கேட்குது. இந்த இடத்துலேருந்து விடிய டீயை குடிச்சிட்டு இன்றைய நாளை தொடங்க போகிறோம். கூடுதலாக இங்கால பார்த்தீங்கன்னா பல பேர் நிற்போம். தெற்கு பகுதியண்டா வந்து கட்டிடங்களும் டிராஃபிக்குகளும் அப்படித்தான் இருக்குமெண்டு. அதை விட என்னென்னு சொல்கிறது, வடக்கு பகுதியை தவிர இங்கால எக்கச்சக்க பகுதிகள் வந்து கிராம பகுதிகளாக காணப்படுது. என்னென்னு சொல்கிறது, ஒரு காடு மாதிரி என்று சொல்லலாம். அப்படியான ஒரு இடத்துல நிற்கிறோம். கவரேஜும் இல்லை நேற்று, அதனால் எங்களால் காணொலியும் போடலாம் போயிட்டு. இதிலேருந்து சாப்பாடும் இங்கேயே சொல்லியிருக்கிறோம். சாப்பிட்டுட்டு வலிக்கிட்டுட்டு அந்த கடைக்கு போயிட்டு அந்த பொருளை பூட்டிட்டு அப்படியே யாழ்ப்பாணம் போகிறது தான் நீங்கள் இந்த காணொலியில் காண போகிறீங்க. 3 நாட்கள் விடாமல் தொடர்ந்து ஓட்டம். ஒரு பைக் எடுக்கிறேன்டா என்னென்னு சொல்கிறது, இப்போ சில விட பிராண்ட் நியூ எடுக்கிறேன்டா ஒரு ஷோரூமில் போய் எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்படி வந்து தேடி எடுக்க வந்து எவ்வளவு கஷ்டம் இருக்குதுன்றதை வந்து நானும் இன்றைக்கு தான் அறிஞ்சு கொண்டேன். நான் பார்ட்ஸ் எடுக்க போகணும், அந்த பார்ட்ஸ் கடையில் அவையில் பூட்டி தர மாதிரினா இன்னொரு இடத்தை காட்டினோம், அங்கே போகணும், அப்படி இப்படி என்ற ஒரு அலைச்சல்லாம். அப்போ இப்படியே போக போகிறோம். இந்த பயணத்தை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு காலமை சாப்பாடு வந்துட்டு பாருங்கள். இங்கே வெளியிலேயே வந்து இங்கால பெஞ்சஸ் போட்டிருக்கணும். அது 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 பெஞ்சுன்னு தான் இதை சொல்கிறோம், குந்து குந்து.
பெஞ்சஸ் இல்லைன்னா அது கல்லுண்ணா. இது குந்து.
இப்போ இதில் வச்சு தான் சாப்பிட போகிறோம்.
சரி குந்து நீங்க
சாப்பாடு பார்த்தீங்கன்னா விடிய காலமாக நூடுல்ஸ் வந்துருக்கு, இதில் சோஸ் இது இருக்குது. இந்த போர்ஷன் வந்து 1200 ரூபா சொன்னவன், 2 பேருக்கு காணுமாண்டவ. சாப்பிடுவோம். இப்படியே சாப்பாட்டை இங்கேயே முடிச்சுட்டு திருப்பூருக்கா ஃப்ரெஷ் ஆகிட்டு போவோம். என்ன
ஃப்ரெஷ் ஆகிட்டு போவோம். என்ன ஃப்ரெஷ் ஆகிட்டு
இன்றைக்கு இரவாகும் போல இருக்குது யாழ்ப்பாணம் போகிறது. ஏன்னாடா 11 மணிக்கு தான் கடைக்கு வர சொல்லியிருக்கிறார். பார்ப்போம்.
வேறு சின்ன வேலை என்ன போய்
எப்படி என்றாலும் இன்றைக்கு போகணும் யாழ்ப்பாணம். என்ன வவுனியாவுக்கு போனவன்டா சரி, அங்கால பிரச்சனை இல்லை.
இல்லை. நாங்கள் ஏன் ரோட்டை பிடிச்சோம்னு சொன்னாலே நாங்கள் வழியாக போகலாம்.
ம்
ஆனால் ஒரே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்றால் எங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனை
என்ன?
அடிக்கடி அதாவது மூளைக்கு மூளை, அதாவது இங்கால் மாகாணங்கள்ல இருக்க மாட்டோம், வட மாநிலத்தில் மட்டும் மூளைக்கு மூளை போலீஸ் அதிகாரிகள் அந்த மூளை, அதாவது அந்த ஒளிச்சு, அதாவது ஒளிச்சு நரி நிற்கிற மாதிரி ஒளிச்சு.
அது ஒளிச்சிட்டு பிற என்னதான் நீ ஸ்பீடான பைக் வச்சிருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே ஓடலாம்.
இல்லை, நான் லிமிட்டுக்கு 70 தான் ஓட போகிறேன்.
ஆ அது அது
சில சில இடங்கள்ல புலவரத்துக்கான ஸ்பீட்டாக போக மாட்டோம். சில இந்த 40ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடங்கள்ல நாங்கள் தெரியாம எங்களை அறியாமையே 70 விட்டுடுவோம்.
சரி, நாங்கள் கரண்டியால் சாப்பிடுவோமா கையால் சாப்பிடுவோமா?
தாங்க இல்லை, கரண்டி மினக்கடை சுற்றி சுற்றி தந்திருக்காங்க. கரண்டி சாப்பிடுவோம்.
கரண்டியால் சாப்பிடுவோம். என்ன நாங்களும் வெள்ளைக்காரன் தாண்டா.
மினக்கடை சுற்றி தந்திருக்காங்க. நாங்களும் அதாவது நாங்கள் உள்நாட்டுல அப்படி வெளிநாடு வந்தா
வெளிநாடு பார்த்தா இலங்கைன்ற வடபகுதியை தான் உள்நாடுன்னு சொல்ற. தெற்கு இந்தியால பக்கம் சிங்கள பகுதிகளுக்கு வந்தால் அது ஒரு வெளிநாடு. என்ன கணக்கு போஷன் என்ன?
வெளிநாடா இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பாடு மட்டும்தான் அண்ணா, மற்றது இளநிகளும் தண்ணிகளும் தான்.
இது மட்டும்தான். இந்த சாப்பாட்டோடய நாங்கள் அங்கே போய் சேர்றோம்.
அப்படித்தான் சொல்றோம் நாங்கள்,
அப்படித்தான் சொல்லுவோம், அப்படித்தான் சொல்லுவோம்.
அப்படித்தான் சொல்லுவோம்.
நடக்கிறத பார்ப்போம்.
இடையில என்ன நடக்க வேண்டது நடந்த அப்புறம் தெரியும். சொல்லு.
நூடுல்ஸ் கண்ணாளுக்கு அப்புறம் நூடுல்ஸ் சாப்பிட்றேன். வீட்டு டைம் செய்து பெருசாக செய்கிறேன்.
ஆ
லைட்டான சாப்பாடு இடியப்பம் மாதிரி கொஞ்சம் எண்ணெயாக தான் இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
அவர் சொன்ன விஷயம் வந்து மத்தியானம் இரவு தான் நாங்கள் கொத்து நூடுல்ஸ் ரைஸ் போடுறாங்க.
ம்
விடியவில் இன்னும் டீ மட்டும் தான் கொடுக்குறாங்க.
ம் சரி.
அப்போ உங்களுக்கு அண்டி ஸ்பெஷலாக செய்து ஆரம்பின்னு சொல்லி தான் செய்து தந்துவோம்.
ஆ
நல்லா இருக்கு அந்த சாப்பாடு.
நல்லா இருக்கு, ஓகே இருக்கு. நம்மள அந்த 1300 ரூபாய்க்கு கூடவா இருக்கு.
ஆனால் கூட வேறு 3 பேர் சாப்பிடலாம்.
ஓ முதல் சட்டப்படி இருக்கு அண்ணா.
சட்டப்படி வேறு லெவலா.
ஓ அந்த மாதிரி இருக்கு.
இந்த இடத்துல இருந்து சாப்பிட்றதும் நல்லா இருக்கும்.
ம்
சரி, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டுட்டு இந்த ரூம்லேருந்து போகிறோம். இனி அடுத்ததாக அங்கே மோட்டார் பைக் மாடிஃபிகேஷன் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு அதை பூட்டிட்டு வெளிக்கிறதான் வேலை. என்னண்டா வந்து லைட்டாக மழை தூறிக்கொண்டே இருக்குது. இன்றைக்கு மழைகளை சிக்க போகிறோம் போல தான் கிடக்கு. வெளிக்கிடுவோம்.
How much ஐயா? 5000 hours?
5400.
Yeah, okay.
இங்கே கொஞ்சம் சீப்பாக இருக்குது. வந்தால் இதுக்கிட்ட கூடுதலாக வர மாட்டீங்கன்னு வந்தால் கட்டாயம் பாருங்கள். நாங்கள் என்ன செய்யணும் வேண்டாம் வந்து Booking.comல பார்த்து நாங்கள் குறைய விலை என்ன இருக்குன்னு. ஆனால் Booking.comல காட்டு எதுவும் கொடுத்துருந்தா தான் அது இந்த லொக்கேஷன் காட்டும். நாங்கள் அதாவது கூகுள் மேப்பில் போயிட்டு கூகுள் மேப்லேருந்து லொக்கேஷன் போட்டு வந்து நேரடியாக வேல்கிட்ட வந்து நாங்கள் வேல்கிட்ட நேரடியாக வந்தால் கொஞ்சம் குறைக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் Booking.comல ஆர்டர் பண்ணீங்கன்னா அதில் ஒரு பெர்சன்டேஜ் வந்து போகும். அதனால் நீங்கள் நேராக வரலாம். Booking.comல சர்ச் பண்ணிவிட்டு அதை கூகுளில் போட்டுட்டு நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு சீப்பாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இலங்கை ஃபுல்லாகவே நீங்கள் ஏதாவது ரூம்ஸ் வேணுமெண்டா அப்படி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். We'll see next time if we come.
Next time, yeah, <laughs> sure. If you come.
If you come Jaffna, you can contact us. We will help.
Yeah, sure. I will give my card and everything.
Ah, okay.
சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இனி வழிகிட போகிறோம்.
This is my card. You can contact if you come Jaffna.
இந்த ஒரு நல்ல சீப்பான
Sure.
Thank you.
This is our card.
Okay, thank you bro.
Yes,
இதான் நம்ம இந்த கார்டு. வந்தால் நீங்கள் நின்று கொள்ளலாம், கொஞ்சம் சீப்பாக இருந்தது. Thank you, bye. இப்போ நாங்கள் வந்துட்டோம். இதுதான் நான் அந்த மோடிஃபை பண்ணுற கடை. இதில் இப்போ வேலைகள் ஆரம்பமாக போகுது. இதுக்கான வேலைகள். ஆள் தமிழ் ப்ரோஸ் அங்கே நான் வந்து இந்த கடைக்கு மேலேயே மேலே ஒரு ஜிம் ஒன்று கிடக்கு. ஆளுக்கு வேட்சு போட்டு அதனால் மேலே ஜிம்மில் போயிட்டான் ஒர்க் அவுட் செய்கிறதுக்கு. அந்த ஜிம் இதெல்லாம் ஒர்க் அவுட் செய்து கொண்டிருக்கிறான். ஆ, என்னத்துக்கு வந்த நீங்கள்? பாய் மொடிஃபிகேஷன் செய்ய வந்தீங்க, ஜிம்முக்கு வந்தீங்க?
அது முன்னுக்கு ஜிம் கிடக்குன்னா
ஜிம் அடிச்சாச்சோ?
ஆ ஜிம்மா
ஜிம் அடிச்சாச்சோ? ஜிம் இல்லாட்டி உயிர் வாழ மாட்டீங்க போல.
அப்படி இல்லை, இங்கே வந்து நல்லா சாப்பிட்டு தள்ளுறேன்னு இப்போ வீட்டை உங்களுக்கு
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்குது, பெயிண்ட் அடிச்சாச்சு, இனி தான் பூட்டுப்பட போகுது. நாங்கள் நினச்சோம் நேற்று பெயிண்ட் அடித்து வச்சிருப்பார், வந்த உடனே பூட்டலாம் வேண்டாம். ஆனால் அவர் இப்போ தான் அடிச்சிருக்கிறார். காஞ்சி கொண்டு இருக்கு. என்ன பிரச்சனைனா வெளியில் மழை மப்பாக இருக்குது, அதனால் காயறது கொஞ்சம் லேட் ஆகுது. வெயிலாக இருந்தால் காஞ்சிருக்கும். பூட்டிட்டு வலிக்கிடணும்.
ஒரு சூட்டை பிடிக்க வேண்டியதானே, சூட்டை பிடிக்க வேண்டியதானே.
ஆ, சூட்டை பிடிக்க வேண்டியான். இப்போவே 12:30. எத்தனை மணி?
இப்போ
12:30. எத்தனை மணிக்கு யாழ்ப்பாணம் போறீங்கள்ட்டு பாப்போம். இல்லாட்டி இடையில எங்கள் ரூப
இடையில இல்லை, நேராக 8-9 மணிலாவது இந்த யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம்.
8-9 மணிக்கு யாழ்ப்பாணம் நிற்க மாட்டீங்கள்.
தமிழ் ரோஸ் டிரைவர் தான்.
வவுனியா போவே கிட்டத்தட்ட 1 மணியா.
ஏன் இங்கே நிற்கிறோம் நாங்கள்?
ஆ, அங்கே நிற்கிறோம்.
கம்பா நிற்கிறோம் கொழும்பு பக்கத்தில்.
இன்றைய விடிய விடிய தான் ஓடி ஓடி போக போகிறோம்.
நான் ஒரு முறை அங்கே போகணும் தெரியுங்களா?
எல்லாம் முடிஞ்சது. கிட்டத்தட்ட 2 ஹால் ஆகுது. பார்த்தீங்கன்னா இந்த கீழே எல்லாம் இது பூட்டியிருக்கு. இந்த கார்ட் பூட்டினது, இந்த கார்ட் பூட்டினது, மற்றது ஃபோன் ஹோல்டர்ஸ், மற்ற இதுக்கு கார்ட் பூட்டியிருக்கு.
மற்றது இங்கே இது பூட்டிருக்கு, எக்கச்சக்க விஷயங்கள் செய்திருக்கு. செய்த பிறகு பைக் கொஞ்சம் நல்ல என்ன சொல்கிற வெளிப்பாக காட்டுது. இதுக்குள்ள தெரியலை, வெளியில ஏன்டா வெளிப்பாக காட்டியிருக்கும். இதெல்லாம் பூட்டினது சிவப்புக்கு இது பூட்ட நல்ல வடிவாக இருக்குது.
எல்லாமே இதுக்கு தேவையான பத்தி தான். என்ன
அதான் இதெல்லாம் ஹொனட்டுன்ற பார்ட்ஸ் தான்.
இது என்னதுக்கு?
அதோட இந்த ஃபோன் இதுக்கு என்ன இதண்டா வந்து இது ஹோல்டரோடைய சேர்த்து கீழே சார்ஜர் இருக்குது. அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால் எனக்கு கொண்டு வேண்டினான், நான் வேண்டில தமிழ் ப்ரோஸ்ன்ற அன்பு பரிசு இது அவற்றை பில்லில் தூக்கி போட்டு விடுவோம். என்ன இந்த சிவப்பு பைக் வேண்டின உடனே சிவப்பு சட்டை மாத்துறான் இல்லை, சிவப்போட தான் ஊருக்கு இறங்குறவன் இருக்கிறான்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. இது சோப்பு பழுதாக போகும்போது கொண்டு துவைச்சு போடணும்,
மற்ற இது ஷர்ட்டு மாதிரி இல்லை, இது டிஷர்ட் மாதிரி இருக்கு.
கலட்டி போடலாம்.
ஈஸியாக போட்டுருக்கிறதே தெரியாமல் இருக்கும். என்ன
ஏன்னா இதுல முக்கியமானது கணக்கு தேவையானதா, இதுவும் தேவையானது, இதுவும் தேவையானது.
அது பூட்டினா அப்புறம் நான் இதாக இருக்குது, வடிவாக இருக்குது.
சூப்பர் பைக் மாதிரி இல்லை.
சூப்பர் பைக் தானே அப்புறம் என்ன தமிழ் ப்ரோசி சூப்பர் பைக்கா ரெண்டு போட்டு விடுவோம்.
இதுல அடுத்த பைக் தான் சூப்பர் பைக் தான்.
சரியா?
அதையெல்லாம் உயிரை கொண்டு போயிடும் அந்த மாதிரி பைக்கில் எடுக்கக்கூடாது.
என்ன பைக் எடுத்தாலும் இலங்கையில் சிலவாக தான் ஓடணும்.
அது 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 ஓவர் பிக்கப் பண்ண
ஆனால் இது ஓடக்க நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இதாக இருக்கும், கெத்தாகவும் இருக்கும். என்ன
ஒரு பழைய ஃபீல் உண்டு இல்லை.
நல்லா இருக்கு ஓடக்க, நல்ல கம்ஃபர்டபுளாக மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வெளியில் இறக்கணும்னு காட்டுன்னு பாருங்க எப்படி இருக்காண்டு. அதோட நாங்கள் மழை இஞ்சால பெஞ்சபடியாக கொஞ்சம் டஸ்ட் அடிச்சுட்டு சில வேளை சர்வீஸ் போடக்கூடிய மாதிரி காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டுறோம். இல்லாட்டி இப்போ வெளியில் எடுக்க தெரியும்.
சர்வீஸ் போட்ட நான் காட்டுவேன்.
சர்வீஸ் போட்ட அப்புறம் அவர் தான் காட்டுவார். ஏன்டா என்ன வீட்டை இறக்கிட்டு தான் சர்வீஸ் போட போவார். பார்ப்போம் என்ன செய்ய போகிறோம்னு. ஏன்னா வந்து இப்போவே 2:30 ஆயிட்டு, 2:30க்கு வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் எத்தனை மணிக்கு போய் சேர போகிறோமோ தெரியல. ஆகலம் இருட்டுனா இடையில எங்கேயாவது நிற்கோடும். நாங்கள் கூடுதலாக இன்றைக்கு யாழ்ப்பாணம் போய் சேரணும்ன்ற இதெல்லாம் வலிக்கிட போகிறோம். பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு ஓடிக்கொண்டிருப்போம். போய் சேரணும், யாழ்ப்பாணம் போய் சேரணும் மட்டும் வேண்டிக் கொள்வோம். என்ன இப்போ பில் போட்டு கொண்டு இருக்கிற பெரிய ஒரு தொகை பில் ஒன்று வரப்போகுது. பின்ன இந்த விலைக்கு பைக் எடுத்தால் பல செலவுகள் வரத்தான் செய்யும். என்ன
யாழ்ப்பாணத்தில் வந்து கொஞ்சம் லாபம் பண்ணி விற்க போறேன்.
விற்க போகிறோம் என்ன? சரி, பார்க்குற நீங்கள் யாராவது இந்த பைக் எவ்வளோ அதுக்கு எடுத்திருப்பினமெண்டு கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் இவர் எடுத்த விலையும் கிட்ட முட்டை வருதுன்னு பார்ப்போம்.
என்ன
இது இந்த BJF number, right, Hornet Honda original Japan.
BJF Original Japan அது மோடிஃபிகேஷன் எக்ஸ்ட்ரா பண்ண எங்களுக்கு ஒரிஜினல் பார்ட்டை கட்டி ஒட்டு நாங்கள் தைக்கிறோம்.
சரி, எல்லாமே ஒரிஜினல் பார்ட். சரி, இப்போ இதுலேருந்து பே பண்ணிட்டு வெளிக்கிட போகிறோம்.
கேட்குறோம் யாழ்ப்பாணத்துக்கு.
லைட்டாக மழையும் தூடுற மாதிரி கிடக்கு, இருட்டிட்டு போவோம். இதுலேருந்து நாங்கள் இங்கே நின்று நாங்கள் பாருங்கள் வேல் புத்தரை வழிபடுற முறை என்ன மாதிரி இருக்குண்டு. ஒவ்வொரு நாளும் விடிய இதுக்கு முன்னால் இந்த தண்ணி மாற்றினோம். ஒவ்வொரு நாளும் தண்ணி மாற்றி பூக்கள் வச்சு தீபம் எரிஞ்சு கொண்டே இருக்குது பாருங்கள். விடியவும் வந்து எரிஞ்சு கொண்டே இருக்குது. போமா இதில் வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு.
சும்மா சூப்பராக தான் இருக்கா. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இப்படி பார்த்தா தெரியாது. இந்த வியூக்கு கீழே இறங்கி நீங்க காட்டுவோம்.
கீழே இறங்கிடலா குனியலா போ இங்கே வேறு. ரைட் ஓகே, நீ காட்டுவதான் உண்ட வீடியோவில். ஐயே குட் ஜாப். இங்கே பாருங்க மஜிக்கல் டச் அண்டு அவன்கிட்ட தொடர்பு விளக்கங்கள் இருக்குது. யாராவது மோடிஃபிகேஷன் தேவைன்னா தொடர்பு கொள்ளலாம். இப்போ வலிக்கிடுவோம். வலிக்கிறதுக்கு முன்னா பாருங்க, வரைக 2-3 பேக்கை பின்னால் வச்சு கொண்டு வந்தா இப்போ நான் ஓட போகிறனால ஒரு பேக்கை முன்னால் வச்சுட்டு பின்னால் அவர் இருக்க போகிற எல்லாம் வெயிட். பைக்கில் ட்ராவல் பண்ணவே இல்லை 2 பேர். இது வந்து ஒரு பேர் டிரைவ் பண்ண தான் சரியாக இருக்கும். இங்கால மேப்பும் போட்டாச்சு. டேங்க் கீரை கூடாண்டு முன்னுக்கு துபாய் கொண்டு வச்சிருக்கு. அப்படியே ஏறி இருந்துட்டு வலிக்கிடுவோம். போக வழி விடுது இல்லை. என்னெண்டா கீழே நிலத்தில் முட்டை தொடங்கிட்டு அந்த ஒட்டினது, அதனால கொஞ்சத்தை வெட்டுறோம். ஏண்டா ரோட்டில் முட்டி கொண்டு போவோம், உடனே போகிறதுக்குள்ளேயே உடஞ்சிரும் போல அடாக்கு.
திருப்பி வெட்டுறோம் கீழால.
வழியில் இங்கே ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்கோம். இடையில சாப்பிட்டுட்டு போக மாட்டே. 3:45 ஆகுது. இங்கே பிரியாணி இருக்குது, இங்கே பீஃப் டெவல், இங்கே பீஃப் கறி இருக்குது. இங்கே அதோட இங்கே ஜாம் தந்திருக்கணும், அதான் கொஞ்சம் வித்தியாசம். எப்படி இருக்கும்
இது என்னன்னா
அது? இது கத்திரிக்காய் பிரட்டல் கறி தந்திருக்கணும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம்.
பழத்தை பிடிச்சி வச்சிருந்தா தான் போடும்.
போகிற வழியில் இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கோம். என்ன நாங்கள் அனுராதபுரத்துக்கே போயில, அதுக்கே இன்னும் 90 கிலோமீட்டரு கிட்ட இருக்குது. இந்த கடையில் டீ குடிப்போம் நிப்பாட்டி இருக்கோம். இப்போ 5:40 கிட்ட ஆகுது. பார்த்தீங்கன்னா எல்லாம் டிராஃபிக்காக இருக்குது. என்னென்று யாழ்ப்பாணம் இன்றைக்கு சேர போகிறோமே தெரியல. எனக்கண்டா அங்கேயும் அது இடையில ஸ்டோப்பிங் கொண்டு அடிக்கத்தான் வேணும் போல இருக்கேட்டா.
டவுட் தான்.
டவுட் தான், யாழ்ப்பாணம் போக விடுது இல்லைன்னு
யாழ்ப்பாணம் உங்களை அன்புடன் வரவேற்கல.
வர நீங்கள் அப்படி சொல்லப்படா. யாழ்ப்பாணம் எங்கள் தாய் நாடு. சரி, இப்போ இதில் டீ ஒன்று குடிப்போம். டீயா பிளேன் டீயா
தான்.
கொஃபியா? கோப்பி வந்துட்டு கோப்பி குடிச்சா நித்திர வேறாதான். இங்கால இது வந்து அந்த தோசைக்குள்ள ஒரு சீனியை இனிப்பாக வச்சுக்கணும், அதான் தமிழ் ப்ரோஸ் கேட்டவன். இது வந்து சீனி சம்பல் உள்ள வச்சுக்கணும் ரொட்டி. இது நான் கேட்டின உரைப்பான். இங்கேருந்து போகவே 6:30 போல அடகு.
9 மணி ஆகிட்டு இன்னும் 215 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இனி ஓடுறது சேஃப் இல்லையான்னு சொல்லிட்டான். ஸோ இங்காலே நின்றுட்டு விடிய போவோம்னு பார்க்கலாம்.
ஏன்னு சொன்னா சேஃப் இல்லை உண்மை சொல்ல போனால். என்ன நைட் ரைட் பைக் நீட்டாக ஓடுது, அந்த மாதிரி போகுது, ஓடோட ஆசையாக தான் கிடக்குது. ஆனால் சேஃப் இல்லை.
பேக்கெல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் கடைக்கு போகிறோம், போயிட்டு வருவோம் சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றதுக்கா எத்தனை நாள் சாப்பிடுவேன் இன்றைக்கு? டயட் எல்லாம் இந்த டயட் முடிஞ்சுண்ணே. நாளையில திருப்பி துவக்கம்.
ம்
இன்றைக்கு டயட் அந்த ஆசைக்கு ஒரு 2 நாள் சாப்பிடணும்னு சொல்கிறது, அது இந்த 2 நாள் சாப்பிடுவோம்.
ம்
இனி முதல்ல இருந்து வாங்குவோம்.
ம் இந்த ரூமில் தான் தங்க போகிறோம். எந்த இடம் மட்டும் தெரியலை. அதுலேயே பக்கத்தில் ரூம் சென்டர் போட்டு கிடந்து அங்கே வந்து கேட்டுட்டு நிற்க போகிறோம். 2500 ரூபாய். 2500 வேண்டா, ஏசியோட 5000 சொன்னவன், அப்புறம் ஃபேன் மட்டும் காணுமெண்டா 2500 ரூபா சொன்னோம்.
ஏசி எங்களுக்கு வேண்டாம்.
ம் நேசி ஏசி ரூம் எடுத்து ஏசியை நிப்பாட்டிட்டு தான் படுத்தலாம் குளிர்.
நேற்று ஏசியில் படுத்தாச்சு என்ன ஏசியில் போட்ட போராட்டம் என்ன போராட்டம் அம்மா.
அதுதான் பக்கத்தில் ஃபேன்
நான் என்ன நினைச்சிருவேன், இந்த டிஷர்ட்டு, இந்த ஷர்ட்டோ டிஷர்ட்டோ இதை ஃபுல்லாக ஈச்சு இதுக்கு ஆக்கி இது கையெல்லாம் உள்ளுக்கு எடுத்து உள்ளுக்க வச்சு போட்டு தான் படுத்துறான்.
அவங்க பெட்ஷீட்டும் தரையில்லை.
அதான் இஞ்சி போய் கிடக்கு எனக்கு. இதை துவச்சி போட்டு தான் திருப்பி பழைய
எங்களோட சாப்பாடு வந்துட்டு இங்கால அந்த இதுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பாடு கட்ட வந்து நாங்கள் சாப்பாடு கட்டினாங்கள். ஆனால் இங்கேயே ரூம்ஸ் எல்லாம் இருக்காம். நாங்கள் நிற்கிற இடத்த விட ஒரு 500 ரூபா தான் கூட. சரி, இன்றைக்கு அங்கே ரூம் எடுத்துட்டோம். அப்போ அதனால் இப்போ போய் சாப்பிட்டு அப்படியே அப்படியே படுத்துட்டு விடிய எழும்பி போக போகிறோம். நாளைக்கு அப்படியே பார்ப்போம். நன்றி, வணக்கம். சரி, இப்போ நாங்கள் விடிய காலமே இந்த இடத்துலேருந்து வலிக்கிட்டு தான் இங்கே தான் இரவு தங்கினாங்கள். இனி இங்கேருந்து யாழ்ப்பாணம் போக போகிறோம். 7 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் 10-11 மணிக்குள்ளே வீட்டை போயிடுவோம். அப்படியே போய்க்க தொடர்ந்து அப்படியே பார்ப்போம். இது வந்து அனுராதபுரத்துக்கிட்ட தான் நின்றுறாங்க இரவு. நம்ம 200 சொச்ச கிலோமீட்டர் இருக்குது. இங்கே இடையில மதவாச்சி கிட்ட இங்கே இந்த சந்தைக்கு பக்கத்துலேயே இதில் விடிய சாப்பாடு எதுவும் சாப்பிடுவோம்னு நிப்பாட்டி இருக்கிறோம்.
இதுல இடியப்பம் சாப்பிடுனாங்க, வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அதோட நேற்று அனுராதபுரத்துல தங்கினாங்களானே ஒரு 4:30 போல புட்டுக்கண்டு பெரிய ஒரு சத்தம் கேட்டோம்.
அனுராதபுரத்தில் நிலை நடுக்கம்.
இடிய பாக்க தான் தெரிஞ்சது அனுராதபுரத்துல நிலநடுக்கம் வந்திருக்கண்டு.
எல்லாரும் ஒன்றை விட்டு நாங்க வந்து இருக்கிற வேற எல்லாரும் ஆக்களுக்கும் முடிச்சிடம் இல்லை போல என்ன.
நல்ல காலம்.
நல்ல நல்ல விஷயம்.
இப்போ அடிக்கடி முதல்ல இலங்கையில அப்படி கேள்விப்பட்டேன் இல்லை, இப்போ வவுனியாவில் அனுராதபுரத்துல கேள்விப்படுறேன்.
எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை நாங்க மாத்துறதா அதுதான் சிக்கல் என்ன.
சரி, இப்போ சாப்பிட்டோம், நல்லா வயிறு முட்டிட்டு ரொம்ப போகிறோம். மத்தியான சாப்பாடு இல்லை, விடிய சாப்பாடு மட்டும்தான். அதனால தான் சாப்பிட்டு போகிறோம்.
இவ்வளோ நேரம் அங்கே தெற்கு எல்லா பக்கமும் போயிட்டு இந்த வவுனியாக்குள்ள உள்நுழையக்கு தான் அது ஒரு தனி சுகம். என்ன வடபகுதிக்குள்ள உள்நுழையக்க அது ஒரு புரிம்பா என்னன்னு சொல்கிற ஒரு சுதந்திரம் மாதிரி இருக்கும்.
அது வீட்டை வந்த மாதிரியே ஒரு ஃபீல் என்ன.
அதுதான்.
வெளிநாட்டுலேருந்து ஊருக்கு வருவினவங்க எனக்கு பேர் வரைக்க அவைகளுக்கு உண்மையாகவே அங்கே கொழும்புல ஏர்போர்ட்டில் இறங்கி இங்கே வவுனியா தாண்டினா அப்புறம் தான் பா எங்களோட இடம், எங்களோட சொத்து,
அந்த ஒரு வளைவு ஒன்று இருக்கு, அந்த வளைவை தாண்டினா சரி.
எங்களோட தாய் நாடு என்றதை வரும். இப்போ நாங்கள் வவுனியாவுக்கு கிட்ட நினைக்கிறோம், எப்படியோ போய் கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு அம்பாறை மட்டும் போனாலே தாய்நாடு மாதிரி தான் இருக்கும். அதான் கரைப்பக்கம் திருவண்ணாமலை, அம்பாறை, மட்டக்களப்பு.
அதுதான் இப்போ 9:30 கிட்டே ஆகுது. அப்படியும் போய் சேர்ந்துருவோம் பழைக்கு. ரைட். அப்படியே முருகண்டி பிள்ளையாரை சந்திச்சுட்டு இதில் ஒரு நெஸ் காஃபி ஒன்று குடிச்சிட்டு வெளிக்கிட போகிறோம்.
வர வேண்டாமா?
இப்போ எத்தனை மணி?
வர வேண்டாமா? அண்ணா
10 மணி தான். பரவாயில்ல, என்ன
ஒரு மணி நேரம் காணும்.
11 மணிக்குள்ள அப்படி நின்றுவோம்.
இங்கே வர வேண்டாம்.
கடைசியாக வீட்டை வந்துட்டோம். சர்வீஸ் எல்லாம் போட்டது, டவுனுக்குள்ளே போய் சர்வீஸ் எல்லாம் போட்டுட்டு தான் வந்திருக்கு. ஆள் போக போகுது. பாய் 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 பாய்.
பாய் பாய், சந்திப்போம்.